அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில், அதாவது க்ரோ பேக்கில் மல்லிகை பூச்செடி வளர்த்து நிறைய பூக்களை பறிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு புதுசாக மல்லிகைப்பூ செடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே வச்சுருக்கிற உங்களுடைய செடி வந்து சரியாக பூக்காமல் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு குறைகள் இருந்தாலும் இந்த நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நீங்களும் உங்களுடைய செடியிலிருந்து நிறைய பூக்களை பறிக்க முடியும். இப்போ பாருங்கள், என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற இந்த செடி வந்து எந்த அளவுக்கு அரும்புகள் பிடிச்சி பூக்கள் பூத்துருக்குன்னு, இதுக்கு நான் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் கரைசல்கள் கொடுத்தேன் அப்படிங்கிறத ஒரு நாலே நாலு tips சொல்கிறேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய தோட்டத்திலேருந்து இது போல் நிறைய பூக்களை பறிக்கலாம். இதுக்கு முதல்ல செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி விடுறது தாங்க. அதாவது இலைகள், அதனுடைய அந்த கொழுந்துகள் எல்லாத்தையுமே நீங்கள் கிள்ளி விடுறது தான். இந்த ட்ரிம் பண்ணி விடுறது மூலமாக புதிய துளிர்கள் வந்து வளர்ந்து அதிலிருந்து அரும்புகள் பிடிக்குங்க. அதாவது ட்ரிம் பண்ணி விடுறது வந்து இந்த கோடை காலத்தில் நீங்கள் வந்துட்டு இந்த ஏப்ரல் மேலே பண்ண வேண்டாம். ஒன்று அதுக்கு முன்னாடி, கோடை காலத்துக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமோ நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணி விடலாம். எது பொதுவாகவே செடிகள் வந்து இலைகள் எல்லாம் கொஞ்சம் பழுத்து உதிரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணி விடணும். அப்படி பண்ணி விட பண்ணி விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியில் ஒரு நல்ல வளர்ச்சி காட்டும். அதாவது நிறைய புதிய தளிர்கள் விட்டு வளரும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிம் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்க வேண்டியது உரங்கள் தான். ஒரு கலவையான உரங்கள் கொடுக்கணும். நான் பாருங்கள், அந்த கலவையான உரம்னா எந்த மாதிரி ஒரு கலப்பு உரம் ப நம்ம ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுக்கணுங்கிறத பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த மண்புழு உரம், தொழு உரம், அப்புறம் செம்மண் மூணும் கலந்து நான் ஒரு கலவையான உரத்தை வந்து இந்த ட்ரிப் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜில் இந்த செடிகளுக்கு கொடுக்கணுங்க. மண் கலவையை நல்லா கிளறி விட்டு அந்த டைமில் நம்ம கொடுக்கணும். பொதுவாகவே நம்ம வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம செடி வைக்கும் போது பார்த்திங்கனாக்கா உரங்கள் இந்த மண்புழு உரம், செம்மண், தொழு உரம் இதெல்லாம் கலந்து தான் வந்து நம்ம வைப்போம். ஆனாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்னு இருக்குது. இந்த நம்ம வந்து செடிகளுடைய இலைகளெல்லாம் கிள்ளி விட்டுட்டு அந்த டைமில் வந்து மண்கலவையை நல்லா கிளறிட்டு வச்சோம்னாக்கா அதில் வந்து அந்த செடியில் வந்து ஒரு ஒரு சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், நான் ரெண்டாவதாக வச்சிருக்கிற அந்த ஒரு மல்லிகைப்பூ செடி, இதை ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இப்போ தான் நான் வந்து அந்த இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, இந்த கலப்பு உரத்தை நான் வந்து இதுக்கு கொடுத்தேன். கொடுத்த உடனே பாருங்கள், அந்த செடியில் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு நல்லா அரும்புகள் பிடிச்சி நிறைய பூக்கள் பூக்கும். இந்த மாதிரி அந்த கலப்பு உரத்தை கொடுங்க. இது ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே கண்டிப்பாக மல்லிகைப்பூ செடிகளுக்கு இந்த பூண்டு வெங்காயத்தோல் கரைசல் கொடுக்கலாங்க. இந்த கலப்பு உரம் கொடுக்கறது கூடவே நான் ரெண்டாவது டிப்ஸாக சொன்னேன் இல்லைங்களா, அது கூடவே இதையும் சேர்த்து கொடுங்க. இதுலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக செடிகளில் இருக்கும். அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பூக்கள் வந்து நல்லா பூக்கணுன்னா, அது பூச்செடியாக இருந்தாலும் சரி காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, பூக்கள் நிறைய பூக்கணுன்னா பாஸ்பரஸ் சத்து நிறைய தேவைப்படும்னு சொல்லுவாங்க. அந்த பாஸ்பரஸ் சத்து செடிகளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம என்னன்னா என்ன பண்ண போகிறோம்னா கடலை புண்ணாக்கு கரைசலை கொடுக்கலாங்க. இந்த கடலை புண்ணாக்கு கொஞ்சம் எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு கடலை புண்ணாக்கு கூடவே கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்து ஊற வைக்கணும். ஏன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து மண்கலவையில் ஊற்றி விடும்போது பார்த்திங்கன்னா புழுக்கள் நிறைய வரும். அதனால் கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சு நல்லா வடிகட்டிட்டு மண்கலவையை நல்லா கிளறிட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அந்த கரைசலை கொடுத்துட்டு வரணுங்க. அப்படி கொடுத்துட்டு வரும்போது பாஸ்பரஸ் சத்து செடிகளுக்கு நிறைய கிடைச்சி நிறைய அரும்புகள் பிடிச்சி பாருங்கள், இந்த மாதிரி பூக்கள் நிறைய பூக்கும். அடுத்து நாலாவதாக ஒரு டிப்ஸுங்க, ஃபைனல் tips. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, எல்லா கரைசலும் கொடுத்து பார்த்துட்டேங்க, எல்லா வந்து வளர்ச்சி ஊக்கியெல்லாம் கூட தெளித்து பார்த்துட்டேன், என் செடி பூக்கவே மாட்டேங்குது, என் செடி நல்லா வளர்ந்து இருக்குது, நல்லா ஒரு கரும்பச்சை நிறத்தில் செடி இருக்குது, ஆனால் பூக்கள் மட்டும் அரும்புகள் வச்சு பூக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் ஃபைனலாக செய்ய வேண்டியதுன்னு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னாக்கா themoorkaraisal தெளிக்கலாங்க. themoorkaraisal எப்படி உங்களால் தயார் பண்ண முடியலன்னா, குறைஞ்சபட்சம் நீங்கள் புளித்த மோர், நல்லா புளிச்ச மோரை வந்து தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் வந்து செடி மேலே நல்ல ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எப்பேற்பட்ட மல்லிகைப்பூ செடி பூக்காத செடியெல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக நிறைய பூக்கள் பூத்து உங்கள் மாடி தோட்டமே வந்து ஒரு நறுமணம் வீசுங்க. அந்த அளவுக்கு பூக்கள் பூக்கு பூக்கும் ஒவ்வொரு மல்லிகைப்பூ செடியும், பூக்காத செடிகள் எதுவாக இருந்தாலும். அதனால் கண்டிப்பாக வந்து ஃபைனலாக வந்துட்டு இந்த themoorkaraisal வந்து மாலை வேளையில் செடிகளுக்கு தெளித்து விடுங்க. ஓகே, அவ்வளோதாங்க. நான் சொன்ன இந்த நாலு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி உங்களுடைய மல்லிகைப்பூ செடிகளை வளர்த்து பாருங்கள். கண்டிப்பாக அதிலிருந்து இது போல் பாருங்கள், நான் காமிக்கிறேன்னு இந்த மாதிரி நிறைய பூக்களை தினந்தோறும் உங்களுடைய செடிகளிலிருந்து பறிக்கலாம். மல்லிகை செடி வளர்ப்பை பற்றி நான் சொன்ன இந்த tips வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதேனும் விவரங்கள், அதாவது ம செடி வளர்ப்பை பற்றியோ அல்லது மல்லிகை பூக்கள் நிறைய பூக்க வைக்கிறத பற்றியோ கூடுதல் விவரங்கள் ஏதேனும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் JG Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.